இன்னும் வந்து அரசியல் களத்துல நிக்கிறாரு. தனிச்சு நிப்பேன்னு சொல்லிட்டு இன்னமுமே தொடர்ச்சியா தேர்தல் களத்துல தனிச்சு வந்து நின்றுட்டு இருக்காரு. எந்த கட்சியோட கூட்டணி போகாம, அவர் சொன்ன மாதிரி திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக போகாம இன்னுமே தனிச்சு தேர்தல் களத்துல போட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து நீங்க நேர்மை இல்லைன்னு சொல்றீங்க.
நான் அதான் சொல் நேர்மைனா என்னன்னு சொல்ல வரேன். சீமான் வந்து என்ன செஞ்சுட்டாப்புலன்னா, போராடினவங்களையும் துரோகின்ட்டாரு. திராவிட இயக்கங்கள் கடந்து போயிடுச்சு. மற்ற பர அமைப்புகளையும் பேசுகிறத கடந்து போயிட்டாப்புல. நான் தான் பேசுவேன்னு சொல்லி அவரும் பேசுகிறத விட்டுட்டார்.
ம்.
ரெண்டு மூணு ஆடியோக்கெல்லாம் கேட்டிருப்பீங்க. டேய், தமிழ்நாட்டில் நான் அரசியல் பண்ணடா, உங்களை வச்சு பண்ணலடா.
ம்.
நீ யாரை வச்சு வந்த, எதுக்காக வந்த, இந்த இளைஞர்கள் இத்தனை லட்சம் பேர் உன்னை எப்படி வந்தான், இந்த லட்சம் இத்தனை லட்சம் ஓட்டு வந்துச்சு, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு ஏழு சதவீத வாக்குன்றீங்க, இது உன்னால் வந்துச்சா? எத்தனை பேர் உனக்கு சோறு போட்டிருப்பான்? சோறு போட்ட ஒருத்தனுக்கு விசுவாசமா வந்திருக்கியா? சீமா கட்சியில மோதிரத்தை கொலுசு அடகு வச்சவ இருக்காங்க, சீமா அடகு வச்சிருக்காங்க. அண்ணன் தான், அண்ணன் தான் சீமா.
ம்.
நான் கேட்குறேன், சீமா அடகு வச்சா சொல்லுங்க.
ம்.
இது எல்லாமே என்ன ஆகி போச்சுன்னா, நீ பண்ண துரோகம்லாம் தெரிஞ்சு வெட்ட வெளிச்சமாகி போய் வேற வழி இல்லாம உனக்கு ஓட்டு போட்டான். நீ ஒரு பே நீ ஒரு ஜிபி முத்து, நீ வந்தா கூட்டம் கூடும். மக்கள் ஏன் ஓட்டு போட்டான்? கருணாநிதி இருக்காரு, ஜெயலலிதா அம்மா இருக்குது, எல்லாம் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து விஜயகாந்த் கிடையாது, மக்கள் நல கூட்டணி வருது, நம்பிக்கை போயிடுது. அதுக்கப்புறம் வாரான், அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல அடிவிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் எல்லாமே இல்லை. அப்போ கடைசியில் வாக்களிக்கிறதுக்கு வேறு ஆள் இல்லை அவனுக்கு.
ம்.
இன்னும் ஒன்றும் நோட்டாவுக்கு போடணும், இல்லைன்னா உனக்கு போடணும். அப்படி தான் உனக்கு போட்டான். நீ வாங்கி இருந்தோட பார்ப்போம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.